Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம அமாவாசை இருமுடிச்சு கல்லுப்பு பரிகாரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். தங்கம் சேர, அடகு நகை மீட்க, குலதெய்வ பாதுகாப்பு உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்க இந்த இரண்டு பரிகாரங்களையும் செய்தாலே போதும். இதை செய்வதன் மூலம் உங்கள் வீட்டிற்குள் நிச்சயமாக அந்த குலதெய்வத்தின் அருள் கடாட்சம் கிடைக்கும். குலதெய்வம் தெரிந்தவர்களும் குலதெய்வம் யாரென்று தெரியாதவர்கள் கூட இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்களது குலதெய்வம் உங்கள் குடும்பத்தை பாதுகாக்க உங்கள் நிலைவாசலில் கண்டிப்பாக தங்கும். இதை பற்றி விரிவாக பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை அன்னைக்கு இந்த அடகு நகை மீட்பதற்கு நம்ம கல்லுப்பு மூட்டை பரிகாரம் செய்வோம். அது கூடவே இந்த இன்னொரு கல்லுப்பு மூட்டை பரிகாரத்தையும் செய்யும் பொழுது உங்களுக்கு குலதெய்வத்தின் அருள் கடாட்சமும் அந்த பாதுகாப்பும் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். இந்த மாத அமாவாசை பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி முழுமையான ஒரு அமாவாசை, அதாவது திங்கட்கிழமை அந்த அமாவாசை வருகின்றது. அன்று மாலை நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அப்படி செய்ய முடியாதவர்கள் அன்றைய தினம் எப்போது வேண்டுமானாலும் உங்களுக்கு நேரம் கிடைக்கிறதோ அப்போ இதை செய்யலாம். முதல்ல தங்கம் சேருவதற்கும் அந்த அடகு நகை மீட்பதற்கும் செய்யக்கூடிய அந்த பரிகாரத்தை பார்க்கலாம். இதுக்கு நீங்கள் போன மாதம் செஞ்சுருந்தீங்க அப்படின்னா நிலைவாசலில் இருப்பதை கலட்டி எடுத்து அந்த உப்பை கரைச்சி சிங்கில் ஊற்றிட்டு அந்த காசை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அந்த தங்கத்தையும் பயன்படுத்தி கொள்ளலாம். அந்த துணியை மட்டும் அலசி காய வச்சுட்டு அதை யூஸ் பண்ணிக்கிறீங்க. இப்போது அந்த துணியை விரிச்சிட்டு ஒரு கைப்பிடி கல்லுப்பை எடுத்து உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வம் நன்றாக வேண்டி கொண்டு அந்த கைப்பிடி கல்லுப்பை அந்த மஞ்சள் துணியில் வச்சுருங்க. அது கூடவே ஒரு 5 ரூபாய் நாணயம், ஒரு சின்ன பச்சை கற்பூரம், அதுக்கப்புறமா தங்கம், ஏதாவது சின்னதாக ஒரு தங்கம், நான் அந்த திருகாணி மாதிரி வச்சுருக்கேன். ஏதாவது ஒரு பொட்டு தங்கம் வச்சா கூட போதும், பெருசாக வைக்கணும் அப்படின்றது இல்லை. அப்படி தங்கம் இல்லாதவர்கள் நீங்கள் அந்த கொலுசு முத்து இருக்குது பார்த்தீங்களா, வெள்ளியில் ஏதாவது ஒன்றை நீங்கள் வைக்கலாம். எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் பரவாயில்ல, நீங்கள் சுவாமியை நினச்சி நம்ம இதை செய்வதன் மூலம் அடுத்த மாதமே நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு தங்கம் உங்கள் கையில் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு உங்கள் சாமியை நன்றாக வேண்டி கொண்டு அந்த முடிச்சை கட்டி இதை உங்கள் நிலைவாசலில் கட்டி விட்டுருங்க. என் வீட்டில் அந்த தங்கம் அப்படின்றது சேர வேண்டும், பொன்னும் பொருளும் எப்போதும் நிரந்தரமாக இருக்க வேண்டும், அடகு நகையை விரைவிலேயே மீட்க வேண்டும் அப்படின்னு வேண்டி இந்த முடிச்சை நிலைவாசலில் கட்டிருங்க. இதை நிறைய பேர் செஞ்சு பலனடைந்த ஒரு பரிகாரம்தான். இதை செஞ்சு தங்கமே இல்லாதவர்கள், பொட்டு தங்கம் கூட இல்லாதவர்கள் கூட தங்கம் வாங்கியிருக்கிறார்கள். நிச்சயமாக தங்கத்தை அதை அடகு வைத்ததாக இருக்கட்டும் அல்லது புதிதாக நகை வாங்குவதாக இருக்கட்டும், இதை செய்வதன் மூலம் நிச்சயமாக உங்கள் வீட்டிற்குள் தங்கம் அப்படின்றது கண்டிப்பாக வந்துவிடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குல தெய்வத்தை உங்கள் வீட்டிற்குள் வரவழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான உப்பு பரிகாரம்.
நம்ம வீட்டில் குலதெய்வ சக்தி அப்படின்றது இருந்தால் தான் நம்மளுக்கு எந்த விதமான ஆபத்தோ ஏதாவது பிரச்சனையோ இருந்தால் நம்ம வந்து குலதெய்வம் வந்து நம்மளை அதிலிருந்து காப்பாற்றி நம்மை வந்து கரை சேர்க்கும். நிறைய வீட்டில் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். எங்கள் வீட்டில் வந்து எல்லோருமே சொல்கிறாங்க, ஏதாவது குறி பார்க்குறவங்க அவங்களாம் வந்து உங்கள் வீட்டில் குலதெய்வ அருள் வந்து இல்லை, குலதெய்வமே உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்லி அதற்கு வந்து நிறைய பரிகாரம் அது இதுன்னு செஞ்சு அவங்க வந்து காசை தான் அவங்கள்ட்ட வந்து வாங்க பார்ப்பாங்க. அந்த மாதிரி இருப்பவங்களாம் இந்த பரிகாரத்தை செய்வதன் இது வந்து ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம். அதிக செலவே இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடியதை வச்சு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். இதை செஞ்சாலே நிச்சயமாக அந்த குலதெய்வமே தெரியாதவர்களுக்கு கூட அந்த குலதெய்வத்தின் பாதுகாப்பு கண்டிப்பாக கிடைக்கும். குலதெய்வ அருள் கடாட்சம் கிடைக்கும். குலதெய்வம் உங்கள் வீட்டிற்குள் கண்டிப்பாக காலடி எடுத்து வைக்கும். இதை தொடர்ந்து நம்பிக்கையோடு செஞ்சுக்கிட்டு வாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கைப்பிடி அந்த கல்லுப்பு, கொஞ்சம் பச்சை கற்பூரம், கொஞ்சம் வசம்பு, இது 3 பொருட்கள் இருந்தாலே போதும். இது எல்லோர் வீட்லேயுமே நம்ம வந்து கண்டிப்பாக வச்சுருப்போம். இதுக்கு வந்து ஒரு மஞ்சள் நிற துணி வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். இதுக்கு அந்த கைப்பிடி கல்லுப்பை உங்கள் உள்ளங்கையில் வச்சுட்டு நீங்கள் உங்கள் குலதெய்வ பெயரை ஒரு 9 முறை நீங்கள் வந்து சொல்லி இந்த கல்லுப்பை வந்து உங்கள் அந்த மஞ்சள் துணியில் வச்சுருங்க. குலதெய்வ பெயர் தெரியாதவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே குலதெய்வம் தெரியாதவர்களை முருகப்பெருமானை குலதெய்வமாக பாவித்து கும்பிட சொல்வார்கள். அவர் வந்து உங்கள் குலதெய்வத்தை விரைவிலேயே காட்டி கொடுத்து விடுவார். அந்த மாதிரி நீங்கள் முருக பெயரை வந்து ஓம் முருகா ஓம் முருகான்னு 9 முறை சொல்லி நீங்கள் வந்து இந்த கல்லுப்பை வந்து அந்த மஞ்சள் துணியில் வச்சுட்டு அந்த பச்சை கற்பூரம் கொஞ்சமாக வச்சு அது கூடவே அந்த வசம்பையும் வச்சுட்டு நீங்கள் நன்றாக அந்த குலதெய்வத்தை வந்து வணங்குங்கள். எங்கள் குலதெய்வமே, எங்கள் குலத்தை காக்க வேண்டும், எங்கள் வீட்டிற்குள் இருந்து எங்களுக்கு எந்த விதமான ஆபத்தும் வராமல் நீங்கள் தான் பாதுகாக்க வேண்டும் அப்படின்றத நன்றாக வேண்டிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருந்தால் கூட, ஏதாவது சுப காரியங்கள் நடக்க வேண்டும் என்றால் கூட அதையும் நீங்கள் வேண்டுதலாக வைத்து இந்த முடிச்சையும் கட்டி இதையும் நீங்கள் நிலைவாசலை கட்டிருங்க. இது அமாவாசை அன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு குலதெய்வ பரிகாரம். ஏன்னா இந்த அமாவாசை அன்று தான் நம்ம குலதெய்வத்துக்கு அதீத சக்தி வந்து இருக்கும். அன்று கண்டிப்பாக நம்ம குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபடுவது சிறப்பான பலனை உங்களுக்கு வந்து கொடுக்கும். ஆனால் நம்ம எல்லோருமே அன்னைக்கு வந்து போக முடியாது. ஏன்னா குலதெய்வம் நிறைய பேருக்கு வெளியூரில் இருக்கும். அதனால் வீட்டிலையே இந்த குலதெய்வத்தை நினைத்து இந்த ஒரு பரிகாரத்தை செய்தாலே போதும். நிச்சயமாக உங்கள் குலதெய்வம் எங்கிருந்தாலும் உங்கள் வீட்டிற்குள் வந்து காலடி எடுத்து வைத்து தங்கிவிடும். ஒரு அற்புதமான உங்கள் குலதெய்வத்தை வீட்டிற்கு வரவழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த பரிகாரம்.
இந்த இரண்டு பரிகாரங்களையுமே நீங்கள் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை அன்று செய்யுங்கள். இந்த பதிவு ஒவ்வொரு மாதமுமே நம்ம சேனலில் வந்துக்கிட்டு தான் இருக்கும் ஒரு நினைவூட்டலாக. அதனால் நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. இதை நீங்கள் ஒவ்வொரு மாதமும் செய்து வரும் பொழுது நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தீய சக்திகள் நீங்கும், காரிய தடைகள் நீங்கும், சுப காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும், நகைகள் சேர ஆரம்பிக்கும். கண்டிப்பாக இந்த இருமுடிச்சு பரிகாரத்தையும் செய்யுங்கள். நீங்கள் அடகு வைத்த நகைகளையுமே சீக்கிரமே மீட்டெடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.